திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி மலை ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் சுற்றுலா தலமாகவும் விளங்கி வருகிறது. இந்த நிலையில் தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் பல்சர் இருசக்கர வாகனத்தில் சுற்றுலா வந்த இளைஞர்களின் இருசக்கர வாகனத்தில் திடீரென புகை வந்தது. அதனால் இருசக்கர வாகனத்தை நிறுத்தியுள்ளனர். பின்னர் திடீரென தகதகவென தீப்பற்றி எரிய தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக டிராக்டர் மூலம் தண்ணீர் வரவழைக்கப்பட்டு இருசக்கர வாகனத்தின் மீது ஊற்றி தீயை அணைத்தனர். இதனை அங்கிருந்த இளைஞர்கள் தங்களது செல்போனில் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. திருப்பத்தூரிலிருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.